அனுராதபுரத்தில் வைத்தியர் ஷாபி ஷிஹாப்தீனுக்கு சொந்தமானது என கூறப்படும் வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. அனுராதபுரத்தில் வைத்தியர் ஷாபி ஷிஹாப்தீனுக்கு சொந்தமானது என கூறப்படும் வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த ஒருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. கலாவெவ பலலுவ பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிலேயே சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கல்கிரியாகம போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முகமது அஸ்கர் முகமது நிதாம் என்ற 58 வயதுடையவரே உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஒரு பிள்ளையின் தந்தையான இவர் அனுராதபுரம் தேவநம்பிய திசப்புர பிரதேசத்தை நிரந்தர பதிவிடமாக கொண்டவர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் பணி நிமித்தம் காரணமாக பலலுவ பகுதிக்கு வந்து வைத்தியருக்கு சொந்தமானது என கூறப்படும் குறித்த வீட்டில் தற்காலிகமாக தங்கியிருந்தமை போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வீட்டின் படுக்கையறையில் சடலமாக கிடந்த நிலையில் இது இயற்கை மரணமா, தற்கொலையா அல்லது கொலையா என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த நபரின் சடலம் இருந்த படுக்கைக்கு அருகில் சில மருந்து வகைகளையும் போலீசார் கண்டுபிடித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளனர். கெக்கிராவ பதில் நீதவான் குமார தென்னக்கோனினால் நேற்று இடம்பெற்ற விசாரணையின் பின்னர் சடலம் பிரேத பரிசோதனைக்காக தம்புளை வைத்தியசாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தேகத்துக்கிடமான மரணம் தொடர்பில் வீட்டின் பொறுப்பாளர் என கூறப்படும் ஒருவர் உட்பட பலரிடம் வாக்குமூலம் பதிவு செய்ய போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.